Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி நானூறு. கீழ்மக்கள் இயல்பு, சிறியோர் தகுதியுடையவர் ஆகார்.
பெரியார்க்குச் செய்யும் சிறப்பினைப் பேணிச் சிறியார்க்குச் செய்து விடுதல் பொறி வண்டு பூமேல் இசை முரலும் ஊர். அது அன்றோ நாய்மேல் தவிசு இடும் ஆறு.
பொருள். புள்ளிகளையுடைய வண்டினம் பூக்களின் மேலே மொய்த்துக்கொண்டு இசை பாடிக்கொண்டிருக்கின்ற மருதநிலத் தலைவனே! பெரியாருக்குச் செய்கின்ற சிறப்பினை அப்படியே சிறியவர்களுக்கும் விருப்பமுடன் செய்து விடுதல் மிகவும் முறையற்றதாகும். அது குதிரையின் மேலே இடுவதற்குரிய சேணத்தை நாயின் மேலும் இடுவது போன்ற பயனற்றதும் அறிவற்றதுமான செயலுமாகும்.
பழமொழி: நாய்மேல் தவிசு இடும் ஆறு.
கருத்து. சிறுமதியாளரை கௌரவித்தாலும் அவர் அந்த கௌரவத்திற்கு தகுதி உடையவராக விளங்குவதில்லை.
Meaning in brief, even if the inferior is honored, he is not deemed worthy of the honor.